வணக்கங்க, நான் தான் உங்கள் தமிழா. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கேன்னா, ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு வந்துட்டு புதுசாக சொட்டு நீர் பாசனம் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அங்கே போயிட்டு பார்த்த உடனே இங்கே வந்து அந்த பழைய டேக் ஆஃப்லாம் சேஞ்ச் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதே போல் இந்த வால்வு செட்டப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா உள்ளே இருக்க ஓரிங்லாம் போயிடுச்சு, அது எல்லாமே சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட நம்ம அந்த வால்வு செட்டப்பை கட் பண்ணிவிட்டு அந்த சப்ளைனையும் வந்து ட்ரென்ச்சிலேருந்து வெளியே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சப்ளைன் எல்லாமே வெளியே எடுத்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த டேக் ஆஃப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேக் ஆஃபை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணணுங்க. அந்த டேக் ஆஃப் ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணுங்க. என்ன அப்படின்னா, நம்ம அந்த டேக் ஆஃப் பிடிச்சி இழுக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் வந்துட்டு பைப்லாமே டேமேஜ் ஆயிரும். ஆனால் இந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு எயிட் இயர்ஸ் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஃபினோலெக்ஸ் பைப்பு தாங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேக் ஆஃப் நம்ம இழுத்தாலுமே வந்து பெருசாக டேமேஜ் ஆகாதுங்க. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் மீடியமாக தாங்க இழுக்கணும். இப்போ அப்பா பார்த்திங்கன்னா கரெக்டாக கொஞ்சம் பொறுமையாக தாங்க இழுப்பார். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அருவாள் வச்சு வெட்டிக்கலாங்க. அதோடு வந்து நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, அந்த ட்ரென்ச்சுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா ப்ளைன் லெட்டர் கட் பண்ணிகிட்ருக்குங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் மட்டும் தாங்க கனெக்ட் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் இந்த ஃபீல்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஜாயினர் போட்டிருந்தாங்க. அவங்க வந்துட்டு இந்த டைம் எங்களுக்கு எல்போ போட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வந்துட்டு இந்த எல்போ போடுறதா இருந்தால் அந்த ட்ரென்ச்செல்லாம் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க எக்ஸஸாக இருக்க ப்ளைன் லெட்டரில் கட் பண்ணிவிட்டு நம்ம எல்போ போட்டு தருவோம். இப்போ வந்துட்டு இந்த டேக் ஆஃப் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இந்த வாசர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாசர் போட்டுட்டு தாங்க நம்ம வந்து அந்த டேக் ஆஃப் வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஒரு சிலர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாசர் போட்டுட்டு ஸ்டார்ட்டை கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ளைன் லேட்டரல் போடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லைங்க. இந்த செட்டை வந்துட்டு ஒரே இடத்துல உட்காந்து ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பைப்பில் கனெக்ட் பண்ணுவாங்க. இந்த ஒரு தப்பை மட்டும் எக்காரணத்தை கொண்டு உங்கள் தோட்டத்தில் பண்ணிடாதீங்க. அதாவது நீங்கள் கல்லுக்கரை கட்டுறதா இருந்தது அப்படின்னா சப்ளைன் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டுங்க. நீங்கள் வந்து ஒரு பத்து இன்ச்சில் வந்து இந்த போர்வெலுக்குலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா கேசிங் பைப்பு, அந்த பைப்பை ஒன்று வச்சு அதுக்கு மேலே நீங்கள் கல்லுக்கரை கட்டிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இங்கே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த சப்ளைன் மேலேயே அப்படியே கல்லுக்கரை கட்டினதுனால இப்போ ரீஒர்க் பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வரி கல் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே தாங்க அந்த சப்ளைனே வைப்பாங்க. வச்சுட்டு திரும்ப நம்ம அந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னும் சொல்லியாச்சுங்க. இப்போ இந்த இடத்துல மெயின் லைன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சுங்க. ரெண்டரை இன்ச்சிலேருந்து பார்த்திங்கன்னா நாலு கேட் வால்வுங்க. அதாவது இந்த ஒன்றரை ஏக்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு கேட் வால்வாக வச்சுருக்குங்க. இந்த நாலு கேட் வால்வுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் சைடு யூனியன் வால்வு இருக்கு இல்லைங்களா, அந்த வால்வு தாங்க இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம். அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு வால்வு பேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. நானும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பிவிசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு கட் பண்ணி கொடுத்துட்ருப்பேங்க. நீங்கள் புதுசாக வந்து சொட்டு நீர் பாசனம் போடுறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த யூனியன் டைப்பில் இருக்க வால்வு வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். அந்த வால்வு வந்துட்டு இனிஷியலாக காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வர மெயின்டெனன்ஸு ரிப்பேர் ஒர்க்குக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இப்போ இந்த வால்வு பாருங்கள், நான் எல்லாமே வந்துட்டு அந்த யூனியன் எல்லாமே கழட்டி காட்டுறேன். இப்போ சென்டரில் ஏதாவது உங்களுக்கு வால்வில் ப்ராப்ளம் அப்படின்னா அந்த யூனியனை விட்டுட்டு அந்த சென்டர் பார்ட்டை மட்டும் நீங்கள் கழட்டி எடுத்துகிட்டு புதுசாக ஒரு வால்வு வாங்கிட்டு அந்த யூனியன் கூட வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த யூனியன் டைப் வால்வில் வந்துட்டு இருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து டபுள் சைடு யூனியன் வால்வும் அவைலபிள் இருக்குது, சிங்கிள் சைடு யூனியன் வால்வுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். அடுத்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக ரெண்டரைலேருந்தே பார்த்திங்கன்னா வால்வு இன்ஸ்டால் பண்ணுவோங்க. ரெண்டரைக்கு ரெண்டு டீ இருக்குது இல்லைங்களா, அந்த டீ தாங்க யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணி நம்ம வால்வு வைப்போங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபைனலாக வைக்கக்கூடிய வால்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து ரெண்டரை எல்போ போட்டு அதில் வந்து ரெண்டரைக்கு ரெண்டு புஷ்ஷு இருக்குது இல்லைங்களா, அந்த புஷ்ஷு ஜாயின் பண்ணி வைப்போங்க. இப்போ இந்த வால்வுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்ஸ்டால் பண்ணுறேன் இல்லைங்களா, அதுலேயுமே வந்துட்டு சேம் தாங்க. புஷ் ஒன்று ஜாயின் பண்ணி அதிலேருந்து ரெடியூஸ் பண்ணிக்கோங்க ரெண்டு இன்ச்சாக. அதே போல் இந்த டைப் வால்வு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு வாட்டர் ஃப்ளோவோட டைரெக்ஷன் இருக்குங்க. மறக்காமல் அந்த வாட்டர் ஃப்ளோ டைரெக்ஷன் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த டைரெக்ஷனில் இந்த வால்வு வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நான் வால்வு எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சுங்க. அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்ளைனை வந்து ட்ரென்ச்குள்ளே எடுத்து போட்டுட்ருப்பாருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பைப்பாக வந்துட்டு அந்த அந்த வால்வுலேருந்து சப்ளைன் கூட ஜாயின் பண்ணுவேங்க. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க ரெண்டு வயலுக்கும் இந்த ஃபஸ்ட்டு வால்வும் அந்த ஃபோர்த் வால்வும் கனெக்ட் பண்ணிடுவாங்க. மீதி சென்டரில் இருக்கக்கூடிய ரெண்டு வால்வும் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு வயல் இருக்குது பார்த்திங்களா, அந்த வயலுக்கு போகிற மாதிரி நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிடுவோம். சப்போஸ் நம்மளுக்கு அந்த ஹேண்டில் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தது அப்படின்னா அந்த யூனியனை கொஞ்சம் லூஸ் பண்ணணும் அப்படின்னா ஹேண்டில் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. அதே போல் இப்போ வந்துட்டு அந்த ஃபோர்த்து வால்வு இருக்குது இல்லைங்களா, இந்த நாலாவது வால்வு வந்துட்டு அந்த சப்ளைன் கூட கனெக்ட் பண்ணுவோம். அதே போல் நீங்கள் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை செக் பண்ணிக்கணுங்க. இந்த நாலு வால்வு வந்து செட்டப் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாம் ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் ஒன்ஸ் பார்த்துக்கணுங்க. இப்போ அந்த சப்ளைனை வந்து அந்த இடத்துல ஜாயின் பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு கேட் வால்வ் இருக்குது இல்லைங்களா, இந்த கேட் வால்வ் வந்துட்டு அந்த சப்ளைன் கூட கனெக்ட் பண்ணுவோம். இங்கே எல்போ தான் யூஸ் பண்ணியிருக்கு. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த சப்ளைனில் வந்து பேஸ்ட் பண்ணக்கூடிய ரைசர் பைப் இருக்குது இல்லைங்களா, அந்த ரைசர் பைப் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெர்டிக்கலாக இருக்கணுங்க. அதாவது அந்த டேக் ஆஃபும் நைன்ட்டி டிகிரி வெர்டிக்கலாக இருக்கணும். இந்த சப்ளைனோட ரைசர் பைப்புமே வந்து பார்த்திங்கன்னா வெர்டிக்கலாக நைன்ட்டி டிகிரியில் இருக்கணுங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அந்த வால்வுக்கும் அந்த எல்போ எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு நம்ம ஒரே டைமில் வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டையுமே ஃபிக்ஸ் பண்ணிடுவோங்க. இந்த இடத்துல ஹைட்டு டிஃப்ரென்ஸாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ட்ரென்ச்சு வந்து ரொம்பவே ஆழமாக எடுத்திருந்தாங்க. அதனால் ட்ரென்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு கொஞ்சம் ஹைட் பண்ணி போட்டிருக்கோங்க. அதாவது நம்ம ஃப்யூச்சரில் வந்துட்டு ஏதாவது ஒரு டேக் ஆஃப் வந்து பிடுங்கிட்டாலோ அல்லது வாஷரில் லீக்கேஜ் இருந்தாலோ ஈஸியாக திரும்ப போடணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்துட்டு மோஸ்ட்டாக அந்த ட்ரென்ச் எடுக்கிற டெப்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி அந்த மாதிரி தாங்க எடுக்க சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஒரு அரை அடி ட்ரென்ச் எடுத்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு மேலே பிளைன் லேட்டரல் வந்துட்டு ஒரு அஞ்சு இன்ச்சு இருந்தாலே போதுங்க. இங்கே வந்துட்டு நம்ம ஹோஸுக்கு வரப்போ தாங்க வந்துட்டு இந்த டேக் ஆஃபில் எல்லாமே வந்துட்டு எல்போ கனெக்ட் பண்ணுவோம். இப்போ ஃபைனலாக இந்த இடத்துல நாலு வாலும் செட்டப்லாம் கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சுங்க. நம்மளும் வந்துட்டு இந்த ட்ரென்ச்செல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் தாங்க ஹோஸ் இழுக்கிறதுக்காக வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருந்து ரெண்டு வால்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ளைனுக்கு கொடுத்தாச்சுங்க. இப்போ இந்த நாலு வால்வுக்குமே வந்துட்டு மெயின் லைன் கீழே இருந்து தாங்க மேலே வருது. அதனால் நீங்கள் கல்லுக்கரை கட்டுறீங்க அப்படின்னா எக்ஸஸாக வந்துட்டு ஒரு பத்து இன்ச்சு பைப் வந்து ரெண்டு பைப் கூட வச்சுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஃப்யூச்சரில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ரிப்பேர் ஒர்க் பண்ணுறதுக்கு.
நெக்ஸ்ட் டே வந்துட்டு அவங்களும் ட்ரென்ச்செல்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ப்ளைனோஸ் வந்து கட் பண்ணிட்டுங்க. அந்த ட்ரென்ச்சுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு மேலே இருக்க மாதிரி, அதாவது பூமியோட பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு ஹைட் இருந்தாலே வந்து இந்த பதினாறு எம்எம் எல்போ போடும்போது நம்மளுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்குன்றதுக்காக எக்ஸஸாக இருக்க டேக் ஆஃப் எல்லாமே கட் பண்ணியாச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து ட்ரென்ச்சு மூடினோடனே அந்த டேக் ஆஃபோட ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது இல்லையா, அதனால தாங்க எல்போ கனெக்ட் பண்ணல. அதோட இங்கே ஃபில்டர் செட்டப்பும் இன்ஸ்டால் பண்ணியாச்சுங்க. அதாவது மெயின் லைனில் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பைபாஸ் வைக்கணுங்க. இங்கே நம்ம மெயின் லைனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டரைக்கு ரெண்டு டீ யூஸ் பண்ணி ஒரு ரெண்டு இன்ச்சு கேட் வால் வச்சுருக்குங்க. அதாவது பைபாஸ்க்காக நம்ம இந்த பைபாஸ் வால்வை அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலியமாக தாங்க அந்த நாலு வால்வுக்கும் வந்துட்டு ப்ரெஷர் வந்து ரெண்டு டு ரெண்டரை கேஜி வந்து செட் பண்ண முடியும். வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் சம்மந்தமாக எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சூப்பர் வீடியோவோட சந்திப்போம். இதுதான் உங்கள் தமிழா.